السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن المساجد لله فلا تدعوا مع الله أحدا. صدق الله العلي العليم. وقال رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: إنما بنيت المساجد ليقام الصلاة وذكر الله، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாவதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வாழ்க்கை அடிபெறலாமல் அப்படியே வாழ்ந்து காட்டிய உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபீன்கள், ஹத்தாபுகள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள் என அத்தனை நல்லடியார்கள் மீதும் உண்டாவதாக. குறிப்பாக இந்த ஜுமாவில் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு தாலா இந்த உலகத்தை மனிதன் வாழ்வதற்காகவும் மனிதன் அல்லாஹு தாலாவை வணங்கி இறை பொருத்தத்தை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டியும் அல்லாஹு தாலா இந்த உலகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றார். மனிதன் அல்லாஹ்வை வணங்க வேண்டும். வணங்குவதற்கான ஒரு இடத்தை அல்லாஹு தாலா ஏற்படுத்தியிருக்கின்றான், அதுதான் மஸ்ஜித். மனிதர்கள் அல்லாஹு தாலாவை வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு அல்லாஹு தாலாவுடைய திருப்பொருத்தத்தை பெற வேண்டும். எங்கு பெறுவார்கள்? வீட்டிலே நாம் இருக்கக்கூடிய இடத்திலே நாம் அல்லாஹ்வை வணங்க வேண்டுமா? ஆம், வணங்க வேண்டும் தான். இருந்தாலும் வணக்க வழிபாடுகள் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் மனிதர்களுக்காக வேண்டி மஸ்ஜிதுகளை ஏற்படுத்தி தந்திருக்கின்றார். மஸ்ஜிதுகள் என்பது அல்லாஹு தாலாவுடைய இறை இல்லங்கள். அல்லாஹு தாலா மனிதர்களுக்கு வணக்க வழிபாடுகளில் ஈடுபட வேண்டும், அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை பெற்று நாளை சொர்க்கத்தில் செல்ல வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காகத்தான் அல்லாஹு தாலா மனித சமுதாயத்தை ஏற்படுத்தினான், மனித சமுதாயத்தை படைத்தான். அவர்களுக்கு இலகுவான முறைகளில் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா மஸ்ஜிதுகளை ஏற்படுத்தினான். ஆக மஸ்ஜிதுகள் என்பது அல்லாஹு தாலாவுடைய இறை இல்லங்களாக அல்லாஹு தாலா மனிதர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் சொத்து. இப்படிப்பட்ட மஸ்ஜிதுகளில் நாம் பேண வேண்டிய ஒழுக்கங்கள் என்ன? மஸ்ஜிதுகள் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் என்ன? மஸ்ஜித் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? மஸ்ஜிதில் நாம் என்ன செய்ய வேண்டும்? மஸ்ஜிதுகளில் நாம் என்ன செய்யக்கூடாது என்பதெல்லாம் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக மொத்தமாக மஸ்ஜித் என்பது அல்லாஹு தாலாவுடைய சொத்து. ஒரு தனிநபருடைய உரிமையோ ஒரு தனிநபருடைய கொண்டாட்டமோ அதில் கட்டாயமாக இருக்கக்கூடாது. அரபியிலே கூறுவார்கள் வக்ஃப் என்று கூறுவார்கள். வக்ஃப் என்று என்ன அர்த்தம் என்று சொன்னால் நிறுத்துதல் என்ற அர்த்தம்.
ஒருவருக்கு தன்னுடைய தனி நபருடைய உரிமையிலிருந்து அது நிறுத்தப்பட்டு பொதுமக்களுடைய பொது பயன்பாட்டிற்காக அனுமதிக்கப்பட்ட ஒரு இடம். அது எந்த இடமாக இருந்தாலும் சரி, வக்ஃப் என்று கூறுவார்கள் அரபியிலே. நமக்கு முன்னிருந்த சமுதாயத்தினர், நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய, ஏன் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மஸ்ஜிதுகளையும் மதரசாக்களையும் வக்ஃபு செய்துவிட்டு சென்றார்கள். வக்ஃபு செய்வதன் மூலமாக என்ன நன்மை கிடைக்கும்? சதக்கத்துல் ஜாரியா என்று நாம் கேள்விப்படுகின்றோம். சதக்கத்துல் ஜாரியா என்று சொன்னால் நிரந்தரமாக நன்மை தரக்கூடிய சதக்கா. சதக்காவில் ஆக சிறந்த சதக்கா என்பது நிரந்தரமாக நமக்கு நன்மை தந்திருக்கக்கூடிய சதக்காவாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட சதக்கத்துல் ஜாரியா என்ற அடிப்படையில் நமது முன்னோர்கள் நமக்காக விட்டு சென்றதுதான் வக்ஃபு சொத்துகள். இன்று நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற பெரும்பாலான மஸ்ஜிதுகள் வக்ஃபு சொத்தில் கட்டப்பட்டவைகள். நமது முன்னோர்கள் ஏதோ ஒரு காரணத்திற்காக பள்ளிவாசலோ அல்லது மதரசாக்காக வேண்டி அதனை வக்ஃபு செய்து விட்டார்கள். அதாவது வக்ஃபு என்று சொன்னால் நிறுத்துதல், வேறு யாரும் அதில் உரிமை கொண்டாட முடியாது, உரிமை கோர முடியாது. பொது நபர்கள், பொது மனிதர்கள் அதனை பயன்படுத்திக் கொள்ளலாம். அல்லாஹு தாலாவுக்காக வேண்டி அவர்கள் நன்மையை நாடி விட்டு சென்றார்கள். அப்படிப்பட்ட வக்ஃபு சொத்துகள் தான் இன்று இருக்கக்கூடிய பெரும்பாலான பள்ளிவாசல்களும் மதரசாக்களும். அவர்கள் நன்மையை நாடி இந்த பள்ளிவாசல்களையும் மதரசாக்களையும் விட்டு சென்றார்கள். நாம் தொழக்கூடிய நன்மைகள் எல்லாம், உதாரணமாக ஒருவர் ஒரு இடம் வழங்குகின்றார், அந்த இடத்தில் மஸ்ஜிதோ அல்லது மதரசா கட்டப்படுகின்றது, அதில் நன்மை செய்கின்றார்கள். அப்படிப்பட்டது என்று சொன்னால் நன்மை செய்யக்கூடியவருடைய ஒவ்வொரு நன்மையிலிருந்தும் சில பகுதிகள் அந்த இடத்தை வழங்கினார்கள் அல்லவா, அவர்களுக்கு சென்று கொண்டே இருக்கும். எப்பொழுது வரை அந்த மஸ்ஜிதோ மதரசாவோ நிலைத்திருக்குமோ அல்லாஹு தாலா பாதுகாப்பான் கட்டாயமாக. கியாமத் நாள் வரை அல்லாஹு தாலா மஸ்ஜிதுகளை பாதுகாப்பான். கியாமத் நாள் வரை அந்த மஸ்ஜிதுகள் இருக்கும். மஸ்ஜிதுகளில் இருக்கக்கூடிய தொழுகையாளிகள் தொழக்கூடிய நன்மைகள் எல்லாம் இடம் வழங்கியவர்களுக்கு செல்லும். இந்த நன்மையை கருதி தான் நமது முன்னோர்கள் மஸ்ஜிதுகளை வழங்கி சென்றார்கள். இதில் எந்த ஒரு தனிநபருடைய கொண்டாட்டமோ தனிநபருடைய உரிமை கோருதல் என்பது கட்டாயமாக கிடையாது. அப்படிப்பட்ட வக்ஃபு சொத்துக்கள் தான் இன்று இருக்கக்கூடிய மஸ்ஜிதுகள். மஸ்ஜிதுகளை பொறுத்தவரை நாம் பார்க்கின்ற பொழுது மஸ்ஜிதுகளுடைய ஒவ்வொரு செயல்களும் நன்மையாக அமைகின்றது. இதன் காரணமாகத்தான் நபிமார்களும் சஹாபாக்களும் மஸ்ஜிதுகளை கட்டுவதில் முனைப்பட்டு கொண்டு ஆர்வம் காட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். மஸ்ஜிதுகளை கட்டுவதில் நபிமார்களும் சஹாபாக்களும் மாபெரும் ஆர்வம் கொண்டவர்களாக இருந்தார்கள். 4 மஸ்ஜிதுகள் உலகத்திலே அல்லாஹு தாலா நபிமார்களை வைத்தும் நபிமார்களுடைய தோழர்களை வைத்தும் கட்டினான். முதலாவதாக காபாவை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், காபா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய முதலாவது ஆலயம், அல்லாஹு தாலாவுக்காக கட்டப்பட்ட முதலாவது ஆலயம், முதலாவது மஸ்ஜித், அவ்வலுல் மசாஜித் என்று கூறுவார்கள், முதலாவது மஸ்ஜித். இந்த உலகத்திலே அல்லாஹு தாலா எப்பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறக்கினானோ, நாம் கேள்விப்படுகின்றோம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபாவை கட்டினார்கள் என்று. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டினார்கள் தான், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.
ஆனால் எப்பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்தில் இறங்கினார்களோ அப்பொழுது அவர்கள் கட்ட ஆரம்பித்ததுதான், அவர்கள் அடிக்கல் வைத்ததுதான். காபா என்பது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடங்கி பிற்பிற்காலகட்டத்தில் வெள்ளப்பெருக்கு, இயற்கை சீற்றங்கள் மூலமாக காபாவுடைய கட்டிடங்கள் சிறுவிதமான சேதங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதனை நபிமார்கள் மூலமாக அல்லாஹ் தஆலா சரி செய்திருக்கின்றார். ஆதம் அலைஹிஸ்ஸலாமை தொடர்ந்து அடுத்தடுத்து வந்த நபிமார்கள் எல்லாம் அதை சரி செய்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சேர்ந்து அல்லாஹ் தஆலாவுடைய காபாவை ஒரு தோற்றமாக நாம் இன்று காணுகின்றோம் அல்லவா, அப்படிப்பட்ட ஒரு தோற்றமாக அவர்கள் ஆக்கி கொடுத்தார்கள். அதற்கு காலகட்டமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலகட்டம் வருகின்றது. அவருடைய காலகட்டத்திலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இயற்கை சீற்றத்தின் காரணமாக அந்த காபத்துல்லாவில் இருக்கக்கூடிய சில கட்டிடங்கள், சில செங்கல் எல்லாம் நவுந்து விட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவை புனர் நியமனம் செய்தார்கள். இன்று சவுதி அரசாங்கமும் காபாவை பல்வேறு விதமான திரைகளை போட்டு அழகான முறையில் வடிவமைத்திருக்கின்றார்கள். ஆக மொத்தமாக நாம் பார்க்கின்ற பொழுது இந்த உலகத்தில் முதல் முதல் கட்டப்பட்ட மஸ்ஜித் அல்லாஹு தஆலாவுடைய காபா. இரண்டாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இணைந்து கட்டினார்கள் அல்லவா, பைத்துல் முகத்தஸ் என்று கூறுகின்றோம். பைத்துல் முகத்தஸை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாகவும் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அல்லாஹ் தஆலா கட்ட ஏற்பாடு செய்தார். காரணம் என்னவென்று சொன்னால், மஸ்ஜிதுகளை கட்டுவதில் அல்ல, மஸ்ஜிதுகளை நிர்வகிப்பதல்ல, மஸ்ஜிதுகளில் தூய்மை செய்பவர்களுக்கு கூட அல்லாஹ் தஆலா நன்மை தருகின்றான். மஸ்ஜிதுல ஒரு குப்பை இருக்கு, ஒரு அழுக்கு இருக்கு, அதை நம்ம சுத்தம் செஞ்சோம்னு சொன்னா அல்லாஹ் தஆலா கட்டாயமாக நன்மை தருவான். நிர்வாகம் செய்வதில் அல்ல, மஸ்ஜிதுகளை கட்டுவதில் அல்ல, மஸ்ஜிதுகளில் இருக்கக்கூடிய அசுத்தங்களையோ அழுக்குகளையோ நாம் நீக்குவதன் மூலமாக அல்லாஹ் தஆலா நன்மை தருகின்றான். அல்லாஹ் தஆலா நபிமார்களையும் சஹாபாக்களையும் ஈடுபடுத்தினான். நாமும் மஸ்ஜிதுகளில் கட்டுவதில் ஈடுபட வேண்டும். காரணம் நன்மை, மஸ்ஜிதினுடைய ஒவ்வொரு செயலும் நன்மை தரக்கூடியதாக இருக்கின்றது. எந்த ஒரு பாவகரமான காரியம் நம்ம மஸ்ஜிதில் செஞ்சோம் அல்லாஹ் தஆலா பாதுகாக்கணும். அல்லாஹ் தஆலா உடனடியாக தண்டனை கொடுப்பதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. இன்று நாம் பார்க்கின்ற பொழுது மஸ்ஜிதுகளிலே வீணான விஷயங்கள் எல்லாம் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் தஆலாவுடைய இல்லம் நாம் கண்ணியத்தோடு பேணி பாதுகாக்க வேண்டும். நம்முடைய விஷயங்கள் எல்லாம் பேசக்கூடாது. உலக காரியமான விஷயங்கள் எல்லாம் மஸ்ஜிதுகளில் பேச அனுமதி கிடையாது. தீன் சம்பந்தமான விஷயங்களை பேசலாம், நன்மை சார்ந்த விஷயங்களை பேசலாம். தீனில் நாம் எந்த விஷயங்கள் நாம் செய்தோம் என்று சொன்னால் இந்த நன்மைகள் கிடைக்கும் என்ற பிற விஷயங்களை நாம் மற்றவர்களை எத்தி வைக்கலாம். இந்த செயல்களுக்கெல்லாம் அனுமதி இருக்கின்றது. வீணான விஷயங்கள் எல்லாம் பேசுவதற்கு ஒருபோதும் மஸ்ஜிதுகளில் அனுமதி கிடையாது. மஸ்ஜிது நபவி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்ட ஆரம்பிக்கின்றார்கள். கட்டுவதற்காக இடம் தேடுகின்ற பொழுது ஒரு ரெண்டு சிறு பிள்ளைகள் இருந்தார்கள், யத்தீம் அனாதையாக இருந்தார்கள். அந்த இரண்டு சிறு பிள்ளைகளுக்கு சொந்தமான இடம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று அந்த இடத்துக்கு ஈக்குவலான வேல்யூ எவ்வளோ காசு போகும் அந்த இடம், அதை கொடுத்து அந்த இடத்த வாங்கினாங்க.
அந்த இரண்டு சிறு பிள்ளைகளும் சொல்றாங்க, எத்திமான சிறு பிள்ளைகள் கூறுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், மஸ்ஜிதுகளுக்காக நாங்கள் பணம் வாங்குவது கிடையாது, இலவசமாக நாம் கொடுக்கின்றோம் என்று கூறினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலவசமாக வாங்கவில்லை. காரணம், பிற்காலகட்டத்தில் இது எனக்கு சொந்தமான இடம், நான் தான் இந்த இடத்தினுடைய உரிமையாளர் என்று யாராவது வந்து முறையிடக்கூடும், யாராவது வந்து சொந்தமிடக்கூடும். அதன் காரணமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள்? அந்த இடத்துக்கு என்ன ரேட்டோ அதை பேசி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிறுபிள்ளைகளுக்கு காசு கொடுத்து மஸ்ஜித் நபவியை கட்டினார்கள். பிற்காலகட்டத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்பட்டு விடக்கூடாது, எந்த ஒரு தகராறும் ஏற்பட்டு விடக்கூடாது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னெச்சரிக்கையாக பணம் கொடுத்து மஸ்ஜிதுகளை வாங்கினார்கள், மஸ்ஜிதினுடைய இடங்களை வாங்கினார்கள். நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம் சகோதரர்களே. ஒவ்வொரு மஸ்ஜிதும் அல்லாஹு தாலாவால் கட்டப்பட்டதுதான். இன்று மனிதர்களாக அல்லாஹு தாலா மனிதர்கள் மூலமாக வேலை வாங்குகின்றான். நாம் சொல்ல முடியாது, நாம் தான் மஸ்ஜித், நான் தான் மஸ்ஜிதை கட்டினேன், நான் மஸ்ஜிது கட்ட உதவுனேன் அப்படின்னு சொல்ல முடியாது. மஸ்ஜிது கட்டுவதற்கான முயற்சிகளை அல்லாஹு தாலா நம் மூலமாக வாங்குவான். நான் தான் மஸ்ஜிதை கட்டினேன் என்று யாராலும் கூற முடியாது. அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும். பெருமைக்காகவோ சிறு பெருமைக்காகவோ தற்பெருமைக்காகவோ நாம் கூறினோம் என்று சொன்னால் எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. நன்மைகளில் நாம் பெருமை அடித்தோம் என்று சொன்னால் கட்டாயமாக அந்த நன்மை செய்த மூலமாக எந்த ஒரு பிரயோஜனமும், எவ்வளவு அல்லாஹு தாலா நன்மை தருவேன் என்று சொன்னாலோ அதில் ஒரு நன்மை கூட அல்லாஹு தாலா தரமாட்டான். பெருமை சிறிதளவு அதில் கடந்து விட்டாலும் அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும், அதில் ஒரு நன்மை கூட அல்லாஹு தாலா தரமாட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலகட்டத்தில் வந்த சஹாபாக்களும் மஸ்ஜிதுகள் கட்டுவதில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். மஸ்ஜிதுகள் கட்டுவதில் பேரார்வம் கொண்டவர்களாக இருந்தார்கள். மஸ்ஜிது நபவிக்கு அடுத்ததாக குபா மஸ்ஜிதை கட்டினார்கள். குபா மஸ்ஜிதிலும் சஹாபாக்கள் மூலமாக கட்டப்பட்டதுதான். ஆக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மஸ்ஜிதுகள் அல்லாஹு தஆலாவுடைய உதவியால் கட்டப்பட்டதுதான், அதில் எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. ஆனால் இன்று இருக்கக்கூடிய நாம் நிலைகளை பார்த்தோம் என்று சொன்னால் மஸ்ஜிதுகளை அழித்தொழிக்க வேண்டும், இஸ்லாமியர்களை அழித்தொழிக்க வேண்டும் பாசிசவாதிகள் துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். காரணம், சிறுபான்மையாக இருக்கக்கூடிய மக்கள் நாளை பெரும்பான்மையாக ஆகிவிடக்கூடாது என்ற ஒரே நோக்கத்திற்காக தான். அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும் சகோதரர்களே. நாம் நம்முடைய அமல்களை சரி செய்து கொள்ள வேண்டும். இன்று ஏற்படக்கூடிய அனைத்து சோதனைகளுக்கு காரணம் நம்முடைய அமல்கள் தான் என்று நாம் அடிக்கடி கூறுவது போன்று அதில் எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. நம்முடைய அமல்கள் தான் நம்மை தீர்மானிக்கின்றதில் எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. நாம் இன்று பார்க்கின்ற பொழுது இஸ்லாமியர்களுக்காக எப்பேற்பட்ட பாவங்கள் எல்லாம், இழப்புகள் எல்லாம் ஏற்படுத்துகின்றார்கள் இஸ்லாமியர்களுக்காக வேண்டி. குறிப்பாக ஒரு சமுதாயத்தை தாக்க வேண்டும், அழித்தொழிக்க வேண்டும், பல்வேறு முயற்சிகள் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. நாம் பார்க்கின்றோம், இந்த உலகத்தில் ஏதேனும் ஒரு சமுதாயத்திற்கு இது போன்ற சதிகள் எல்லாம் செய்யப்படுகின்றதா? குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை அழிக்க வேண்டும், அவர்களை தாக்க வேண்டும் என்ற ஒரு குறுகிய எண்ணத்தோடு இது போன்ற செயல்கள் எல்லாம் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். டிசம்பர் 6 பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்ட நாள்.
அதனுடைய வழக்கு விவகாரங்கள் எல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எப்பேற்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் ஏற்பட்டது, அதனுடைய ஒட்டுமொத்த வழக்கை பற்றி நான் பேசவில்லை. இறுதி கட்டமாக இறுதியாக என்ன தீர்ப்பு வழங்கினார்கள், இஸ்லாமியர்களுக்கு சாதகமாக அமைந்ததா அல்லது பாதகமாக அமைந்ததா நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் வந்த உமர் ரலியல்லாஹு அவர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சுட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தோழரான கலீஃபா, இரண்டாவது கலீஃபா என்று கூறுவார்கள் உமர் ரலியல்லாஹு. உமர் ரலியல்லாஹுடைய நீதத்திற்கு அவர்களுடைய நீதம் எந்த அளவு இருந்தது நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நீதத்தினுடைய வரலாறின் வழிநெடுக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நீதத்திற்கு ஒரு உமர் என்று கூறுவார்கள். உமர் ரலியல்லாஹுடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் பார்க்கின்ற பொழுது மஸ்ஜிதுகள் சம்பந்தமாக அவர்களுடைய அணுகுமுறை எவ்வாறாக இருந்தது, மஸ்ஜிதுகளோடு உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய அணுகுமுறை எவ்வாறாக இருந்தது. கிறிஸ்தவர்களோடு சந்திப்பதற்காக வேண்டி ஜெருசலம் செல்கின்றார்கள் உமர் ரலியல்லாஹு அவர்கள். கிறிஸ்தவர்களுடைய ஆலயத்தில், நாம் என்று கூறுகின்றோமா சர்ச்சு, அதுபோன்று உமர் ரலியல்லாஹு அவருடைய காலகட்டத்தில் கிறிஸ்தவர்களுடைய ஆலயம் இருந்தது. அங்க உட்கார்ந்து கிறிஸ்தவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். உடனடியாக தொழுகையினுடைய நேரம் வருகின்றது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் தொழ வேண்டும். அங்க இருக்கக்கூடிய பாதிரிமார்கள் எல்லாம் கூறினார்கள், நீங்கள் எங்களுடைய ஆலயத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் உங்களுடைய தொழுகை நிறைவேற்றுவதற்காக. அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், உடனடியாக அங்கிருந்து வெளியேறிவிட்டார்கள். தொழுவிரிப்பு எடுத்துக்கொண்டு அங்கிருந்து கிட்டத்தட்ட ரொம்ப தூரம் சென்று விட்டு ஒரு பொட்டல் மைதானத்தில் தொழுகை விரிப்பை விரித்து தொழுது விட்டு ரிட்டர்ன் வந்தாங்க. ரிட்டர்ன் வந்த பிறகு காரணம் கேட்கப்படுகிறது, நீங்க இங்கேயே தொழுதுருக்கலாமே, ஏன் இங்கே தொழுவல? கேட்கப்பட்ட போது உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறிய வார்த்தை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். நான் இங்கு தொழுதேன் என்று சொன்னால் எனக்கு பின்னால் வரக்கூடிய சமுதாயம், இது உமர் ரலியல்லாஹு அவர்கள் தொழுத இடம், ஆக இந்த ஆலயத்தை நம்ம கைப்பற்றுவோம் என்று ஈடுபட்டு விடுவார்களோ என்ற ஒரு அச்சத்தின் காரணமாக அவர்கள் அங்கு தொழுகை ஏற்படுத்தவில்லை. இப்படிப்பட்ட வரலாறுகள் எல்லாம் இஸ்லாமியர்களுக்கு இருக்க, இஸ்லாமியர்கள் இது போன்ற செயல்கள் எல்லாம் ஈடுபடுவார்களா? கட்டாயமாக முடியாது. இஸ்லாமியர்கள் குர்ஆன் ஹதீஸ் என்ன கூறுகிறதோ அதன் வழியாகத்தான் செல்வார்கள். அதற்கு மாற்றமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹு தஆலாவும் நமக்கு எந்த ஒரு விஷயங்களையும் தவறான விஷயங்களும் கற்றுக் கொடுக்கவில்லை. நமக்கு அநீதம் இழைக்கப்பட்டாலும் சரி, அல்லாஹு தாலாவிடத்தில் நாம் துவா செய்ய வேண்டும். துவா செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா கட்டாயமாக நம்முடைய துவாக்களை ஏற்பான் என்பதில் எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய நீதமான வரலாறுகள் நிறைய பேசுகின்றது. உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய காலகட்டத்தில் இன்னொரு வரலாறும் இருக்கின்றது. உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய காலகட்டத்தில் அவர்கள் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எகிப்தினுடைய கவர்னராக நியமிக்கின்றார்கள். நியமிக்கின்ற பொழுது அந்த எகிப்தினுடைய நாட்டில் அந்த ஒரு சில தாலுகா சில பகுதிகளில் அவர் வந்து கவர்னராக இருக்கின்றார். கவர்னராக இருக்கின்ற பொழுது மஸ்ஜிதினுடைய விரிவாக்கத்தின் சம்பந்தமாக ஒரு விஷயம் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவர்களிடம் வருகின்றது. அப்பொழுது வருகின்ற பொழுது பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம், மஸ்ஜிதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம் வந்து ஒரு யகூதி பெண்மணியுடைய இடம். அந்த இடத்தை வாங்கி மஸ்ஜிதை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது அந்த யூத பெண்மணியிடம் என்று பேசுகின்ற பொழுது காசை கொடுத்து விட்டு அவருடைய மனப்பொருத்தம் இல்லாமல், அந்த யூத பெண்மணியுடைய மனப்பொருத்தம் இல்லாமல் மஸ்ஜிதுகளை கட்டிவிட்டார்கள்.
அந்த யூத பெண்மணி ஹலிஃபாவான உமர் அலிலா அவர்களுக்கு கடிதம் எழுதுகின்றார்கள். ஹலிஃபாவே, என்னுடைய இடத்தை என்னுடைய மனப்பொருத்தம் இல்லாமல் மஸ்ஜிதுகளாக கட்டிவிட்டார்கள், இதற்கு நீங்கள் தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று கடிதம் எழுதுகின்றார்கள். உமர் அலில்லா அவர்களுடைய எழுதின தீர்ப்பு நாம் கவனிக்க வேண்டும் சகோதரர்களே. மஸ்ஜித் அல்லாஹு தஆலாவுடைய இறை இல்லம், மஸ்ஜிதை இடித்தார்கள். இடித்து அந்த இடத்தை யூத பெண்மணிக்கு கொடுத்தார்கள். காரணம், அநியாயமான முறையில் எந்த ஒரு சொத்தையும் நாம் அபகரிக்க கூடாது. அதற்கு எந்த ஒரு இடத்திலும் இஸ்லாமிய மார்க்கம் அனுமதி தரவில்லை. இப்படிப்பட்ட பெரும் பெரும் வரலாறுகள் எல்லாம் இஸ்லாமியர்களுக்கு இருக்கின்றது. இப்பேற்பட்ட வரலாறுகள் எல்லாம் இருக்கின்ற பொழுது இஸ்லாமியர்கள் இது போன்ற தவறுகள் எல்லாம் செய்வார்களா? பாபர் மசூதிகளை இடித்தார்கள், இடித்து விட்டு கட்டினார்கள். கோயிலை இருந்தது, கோயிலிருந்து எடுத்த இடிச்சுட்டு இதை கட்டினாங்க, பள்ளியாசல் கட்டினார்கள் எல்லாம் பேசுகின்றார்கள் அல்லவா? அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும் சகோதரர்களே. அது போன்ற எந்த ஒரு வரலாறுகளுடைய வெளிச்சங்களை நாம் தெல்ல தெளிவாக கவனிக்க வேண்டும். வரலாறுகளில் மதச்சாயம் பூசி மாற்றிவிட்டார்கள். இன்று இருக்கக்கூடிய பெரும்பாலான வரலாறுகள், சமீபத்தில் குஜராத்தினுடைய ஒரு கொஸ்டின் பேப்பர்ல கேள்வி கேட்கப்பட்ட 8வது படிக்கக்கூடிய நபருடைய கொஸ்டின் பேப்பர்ல கேள்வி கேட்கிறாங்க, காந்தி தற்கொலை செய்து கொண்டது ஏன்? காந்தி தற்கொலை செய்தாரா? நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. வரலாறுகளை பின்வரக்கூடிய சமுதாயம் மறக்க வேண்டும், மாற்றி விளங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி வரலாறுகளை மாற்றிவிட்டார்கள். அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும். இந்த விஷயங்கள் எல்லாம் ஏன் ஜும்மாவில் பேச வேண்டும்? இந்த விஷயங்கள் எல்லாம் ஏன் ஜும்மாவில் பேச வேண்டும் என்று நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த விஷயங்கள் எல்லாம் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஜும்மாவை தவிர்த்து விட்டால் ஒரு பொதுக்கூட்டங்கள் வைத்தோ அல்லது வேறு விஷயங்களை வைத்தோ நாம் பேசிவிடலாம். ஆனால் ஜும்மா தொழுகையில் அல்லாஹு தாலா நமக்கு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய மாபெரும் வாய்ப்பு, மனித உரிமைகளை நாம் மீட்டெடுப்பதற்காக ஒரு அல்லாஹு தாலாவால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு மாபெரும் மேடை வெள்ளி மேடை. இந்த விஷயங்கள் எல்லாம் நாம் தெரிந்திருக்க வேண்டும். பாபர் மஸ்ஜிதினுடைய தீர்ப்பை நாம் பார்க்கின்ற பொழுது பல்வேறு விதமான பித்தலாட்டங்கள் அதில் நடந்திருக்கின்றது. பல்வேறு விதமான பித்தலாட்டங்கள் அதில் நடந்திருக்கின்றது. பாபர் மஸ்ஜிதினுடைய தீர்ப்பை நாம் ஆய்வு செய்கின்ற பொழுது முதலாவதாக எழுதுகின்றார்கள், 450 வருட பழமையான மஸ்ஜித் 30 ஆண்டு காலமாக வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இறுதியாக தீர்ப்பு வழங்கினார்கள். அவர்கள் அவருடைய கோயில்களை கட்ட ஆரம்பித்து விட்டார்கள். கோயிலை கட்ட ஆரம்பிச்சு அடிக்கல் நாட்டி கோயிலை ஓபன் பண்ணிட்டாங்க. இந்த விஷயங்கள்லாம் நாம் ஏன் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம்? பாபர் மசூதுடைய விவகாரங்கள் என்ன, வழக்கு விவகாரங்கள் என்ன? இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு, முதல் தீர்ப்பு வழங்குகின்றார்கள். என்ன தீர்ப்பு என்று சொன்னால், இஸ்லாமியர்கள் கொடுத்த ஆதாரங்கள் அனைத்தும் அதிகாரமானவை, அது ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. எதிர்த்தரப்பு வாதம் முற்றிலும் நிராகரிக்கப்பட்டவை, அதனை நிராகரித்து விட்டார்கள். ஆனால் தீர்ப்பு எப்படி வழங்குகின்றார்கள்? நிலம் யாருக்கு சொந்தம்? மாற்று மதத்தவர்கள். யார் எதிர்வாதம் யார் செய்தார்களோ அவர்களுக்கு சொந்தம். தீர்ப்பு எழுதுகின்ற நீதிபதி எவ்வாறாக எழுதுகின்றார்கள்? இடம் இஸ்லாமியர்கள் கொடுத்த ஆதாரம், அவர்கள் கொடுத்த ஆதாரம் எல்லாம் சரியானதாக இருக்கு.
ஆனால் அவர்கள் எதிர்த்தரப்பு வாதம் தவறானது, நிராகரிக்கப்பட்டவை. இப்பேற்பட்ட வாதம் இருந்தும் கூட தீர்ப்பாக என்ன எழுதுகின்றார்கள்? இஸ்லாமியர்களுக்கு அந்த நிலம் வழங்கப்படாது, மாற்று மதத்தவர்களுக்கு நிலம் வழங்கப்படும், இஸ்லாமியர்களுக்கு வேற எங்கோ ஒரு இடத்துல 5 ஏக்கர் நிலங்கள் கொடுக்கப்படும், அந்த இடத்துல மஸ்ஜிதில் நீங்களே கட்டிக்கணும், நாங்கள் கட்டித்தர மாட்டோம் என்றெல்லாம் தீர்ப்புகள் எழுதுகிறார்கள். தீர்ப்புகளுடைய ஓரிரு வரிகளை நாம் பார்க்கின்ற பொழுது நமக்கு சந்தோஷம் அடைகின்றதாக இருக்கின்றது. இது எப்படி இருக்கின்றது என்று சொன்னால், சிறு பிள்ளை கணக்கு போட சொன்னால் ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய ஸ்டெப்பெல்லாம் சரியா முறையில் போட்டுட்டு ஆன்சரை தப்பா எழுதும். அப்படிப்பட்ட தீர்ப்பாகத்தான் இது இருக்கின்றது. மேலே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இஸ்லாமியர்களுக்கு சாதகமாகவும் அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய விஷயங்கள் பாதகமாகவும் இருக்கின்றது. அல்லாஹு தஆலா பாதுகாக்க வேண்டும் சகோதரர்களே. தீர்ப்பு மாற்றி வழங்கப்பட்டு விட்டாலும் சரி, இதுவே எதிர்த்தரப்பு தீர்ப்புவாதமாக இருந்திருந்தால் இன்று இந்தியாவினுடைய நிலை எவ்வாறாக இருந்திருக்கும்? இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்கப்பட்டு அவர்கள் தீர்ப்பு வழங்கப்பட்டு வெற்றி கொண்டிருந்தார்கள் சொன்னால் இந்தியாவினுடைய நிலைமை எவ்வாறாக இருந்திருக்கும்? ஆனால் குர்ஆன் ஹதீஸும் நமக்கு அதை கற்றுத்தரவில்லை. குர்ஆன் ஹதீஸும் இஸ்லாமியத்திற்கு மாற்றமாக, இஸ்லாத்திற்கு மாற்றமாக நிகழ வேண்டும், செய்ய வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் எந்த ஒரு இடத்திலும் நமக்கு சொல்லிக் கொடுக்கவே இல்லை. உங்களுக்கு அநியாயம் செய்யப்பட்டு விட்டது என்று சொன்னால் நீங்கள் பொறுமை காருங்கள், அல்லாஹு தஆலா உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியை கொடுப்பார். இன்று இருக்கக்கூடிய நாம் பல்வேறு விதமான அநியாயங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். உலகத்தில் குறிப்பாக இந்தியாவில் வாழக்கூடிய நமது சகோதரர்கள் எப்பேற்பட்ட துன்பங்கள் எல்லாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பல்வேறு விதமான தீங்குகள் எல்லாம் இஸ்லாமியர்களுக்கு இழைக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றது. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் நம்முடைய அமல்களை சரி செய்ய வேண்டும். நாம் நம்முடைய அமல்களை சரி செய்ய வேண்டும். சரி செய்தோம் என்று சொன்னால் தான் கட்டாயமாக அல்லாஹு தாலா அதன் மூலமாக நமக்கு மீது இரக்கம் ஏற்படுத்துவான். இவெல்லாம் செய்கின்றார்கள் அல்லவா, அல்லாஹ் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றான் என்று நாம் அசால்ட்டாக கூறிவிட முடியாது. நம்மள சில பேருக்கு இது போன்று தோணலாம், இவ்வளவு விஷயங்கள் நடக்குது, அல்லாஹு தாலாவுடைய வீட்டை இடிச்சிட்டாங்க, இப்ப அல்லாஹு தாலா பழி வாங்கியிருக்கலாமா என்று தோணலாம் நம்முடைய உள்ளத்தில். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலகட்டத்தில் இருந்த ஃபிரௌனுடைய வரலாறுகளை நாம் படிக்க வேண்டும். ஃபிரௌன் எப்படிப்பட்ட கொடுங்கோல் ஆட்சியாளன், அவன் என்ன கூறினான்? ஆனா ரப்புக்குமுல் அலா, நான் இறைவனை விட மிகப்பெரியவன் என்று கூறினான். இறைவன் கூறவில்லை, இறைவனை விட நான் மிகப்பெரியவன் என்று கூறினான். அல்லாஹு தாலா உடனடியாக அவனை அழித்தானா? அழிக்கவில்லை. 40 ஆண்டுகளுக்கு பிறகு அல்லாஹு தாலா அவனுக்கு கொடிய மரணத்தை ஏற்படுத்தினான். கடலிலே மூழ்கச் செய்தான். அவனுடைய உடலையும் கடல் வாங்கவில்லை, வெளியில் வீசிவிட்டது. அன்று முதல் தான் கடல் மனிதனுடைய உடலை உள்வாங்குவது கிடையாது. ஃபிரௌனுடைய உடல் எப்பொழுது வெளியிலே வீசப்பட்டதோ அன்று முதல் அல்லாஹு தஆலா கடலுக்கு கட்டளையிட்டு விட்டான், மனிதனுடைய உடலை நீ உள்வாங்கக்கூடாது, வெளியில் வீசிவிடு. கடல்ல யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்க சொன்னா, ஏதாவது ஒரு மீனை இறந்துட்டாங்க சொன்னா கடலுக்கு வெளியில தான் வந்துடும், உள்ள போயிடாது. இறந்த எந்த ஒரு பொருளும் உள்ளே வாங்காது.
அன்றுதான் அந்த நியதி பிறப்பிக்கப்பட்டது. அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும் நம்முடைய சமுதாயத்தை. நாம் நம்முடைய அமல்களை சரி செய்தோம் என்று சொன்னால், நாம் நம்முடைய நிலைமையை நாம் மாற்றிக்கொண்டோம் என்று சொன்னால், இது போன்ற தவறுகள் எல்லாம் ஈடுபடாமல், இது போன்ற தவறுகள் எல்லாம் நமக்கு இழைக்கப்படாமல் ஒரு சரியான பாதையில் அல்லாஹு தாலா சரியான பாதையில் நம்மை செலுத்துவான் என்பதில் எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. இன்னொரு விஷயம் நான் விளங்க வேண்டும். மஸ்ஜிதை இடித்த முதல் நபர், முதல்ல இருந்தக்கூடிய அந்த ஒரு நபர்ல பல்பீர் சிங் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபர் இருந்தார். அந்த நபர் அல்லாஹு தாலா அவருக்கு ஹிதாயத்தை கொடுத்தான். மஸ்ஜிதை இடித்து விட்டோம் என்ற ஒரு மனதில் ஒரு விதமான துன்பம் ஏற்பட்டது. அல்லாஹு தாலா அவரை முஸ்லிமாக மாற்றினான். முஹம்மது அமீராக மாறினார். 90 பள்ளிவாசலுக்கு மேற்பட்ட பள்ளிகளை கட்டினார். ஒரு பள்ளி இடித்ததற்கு 90க்கும் மேற்பட்ட பள்ளிகளை அவர் கட்டினார். அல்லாஹு தாலா யாருக்கு எப்பேற்பட்ட ஹிதாயத்தை கொடுப்பான் என்று சொல்ல முடியாது. நாம் பிறப்பாகவே நாம் முஸ்லீமாக இருக்கின்றோம். ஆனால் இஸ்லாத்திற்கு மாற்றமாக எவ்வேறு விதமான செயல்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று நாம் சிந்திக்க வேண்டும், கடமைப்பட்டிருக்கின்றோம். சகோதரர்களே, நாம் நம்முடைய நிலைகளை மாற்ற வேண்டும். நிலைகளை மாற்றிக்கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய நிலைகள் கட்டாயமாக மாறும். அல்லாஹு தாலா நமக்கு ஹிதாயத்தான ராஸ்தாவை, ஹிதாயத்தினுடைய பாதையை காட்டுவான் என்பதில் எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. நாம் நம்முடைய அமல்களை சீர் செய்து கொள்ள வேண்டும். சீர் செய்து கொண்டோம் என்று சொன்னால் தான் அல்லாஹு தாலா அதன் மூலமாக அவனுக்கு ஒரு விதமான இன்பம் ஏற்படும். நாம் அல்லாஹுக்கு மாற்றம் செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா இன்பமடைய மாட்டான். இன்று நிறக்கக்கூடிய பல்வேறு விதமான மனிதர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள், குல்லு பனி ஆதம ஹத்தாவுன் வ கைருல் ஹத்தாயின் அத்தவ்வாபுன். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய ஒவ்வொரு மகனாரும் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். இந்த பாவம் செய்பவர்கள் யார் சிறந்தவர்கள் என்று சொன்னால், இந்த பாவம் செய்துவிட்ட பிறகு தௌபா செய்கின்றார்கள், அப்பேற்பட்ட நபர்கள் தான் சிறந்தவர்களாக இருக்கின்றார்கள். நாம் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். நபிமார்களை தவிர்த்து, நபிமார்களை அல்லாஹு தாலா பாவத்தை விட்டு பாதுகாத்து விட்டான். நபிமார்கள் மலக்குமார்களை தவிர்த்து விட்டு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்கள் மூலமாகவும் கட்டாயமாக பாவங்கள் என்பது ஏற்படத்தான் செய்யும். ஏற்பட்ட பாவங்களுக்கு நாம் பரிகாரம் செய்ய வேண்டும். பரிகாரம் என்னவென்று சொன்னால் அல்லாஹு தாலா தௌபா கேட்க சொல்லுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்கள் அல்லாஹு தாலா இடத்தில் தௌபா செய்யுங்கள், நான் ஒரு நாளைக்கு 100 தடவை தௌபா செய்கின்றேன் என்று கூறுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பற்றி ஃபத்ஹ் சூரால வரும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முன் பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது. பாவம் மன்னிக்கப்பட்ட நபர் ஏன் தௌபா கேட்க வேண்டும்? பாவமே செய்ய முடியாத, பாவமே செய்யாத ஒரு நபர் ஏன் தௌபா கேட்க வேண்டும்? தௌபா கேட்பதற்கான என்ன நியதி இருக்கின்றது? எந்த ஒரு சட்டமும் கிடையாது. பாவமே செய்யல அப்படின்னா தௌபா கேட்க சொல்லணும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவமே செய்தது கிடையாது. ஆனால் ஒரு நாளைக்கு 100 தடவை தௌபா செய்கின்றார்கள். நாம் எத்தனை தடவை செய்ய வேண்டும் என்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம் சகோதரர்களே. நம்முடைய பாவங்களிலிருந்து மீண்டு நன்மையான காரியங்கள் நாம் ஈடுபட்டோம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான இழிவுக்குட்பட்ட செயல்கள் எல்லாம் அல்லாஹு தாலா இஸ்லாமியர்களுக்கு ஏற்படுத்த மாட்டான். அல்லாஹு தாலா இஸ்லாமிய சமுதாயத்தை பாதுகாப்பானாக, நம்முடைய அமல்களை மென்மேலும் அதிகரிக்க செய்வானாக. எந்த ஒரு அமல் செய்தாலும் அல்லாஹு தாலாவுக்காக செய்ய வேண்டும் என்பதற்காக நாம் செய்ய வேண்டும். செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா நமக்கு நிச்சயமாக வெற்றியை தருவான் என்பதில் எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. அல்லாஹு தாலா நம்முடைய அமல்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். வாஹிர தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.